வேளாண் துறையை ஏற்கனவே தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள் தங்களுக்கு வழங்க வலியுறுத்தி வருகின்ற சூழலில் வேளாண் துறை அமைச்சர் பதவியை தனக்கு வழங்க வேண்டும் என பாஜகவுக்கு மதசார்பற்ற ஜனதா தளம் தலைவர் குமாரசாமி வேண்டுகோள் வைத்திருக்கிறார். இரண்டு எம்பிக்களை மட்டுமே கொண்ட மதசார்பற்ற ஜனதா தளத்திற்கு தற்பொழுது வேளாண் அமைச்சர் பதவியை குமாரசாமி கேட்கக்கூடிய அந்த நிலையை பார்க்கிறோம். வேளாண் துறையை ஏற்கனவே தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள் தங்களுக்கு வழங்க வலியுறுத்தி வருகின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைப்பில் இருக்க. ராமகிருஷ்ணன், தற்பொழுது குமாரசாமி அவர்கள் வேளாண் துறை அமைச்சர் பதவியை தங்கள் கட்சிக்கு கேட்கிறாரு. இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், விவரங்கள்?
அதாவது நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலின் முடிவின்படி பார்த்தோம் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக இடங்கள் கிடைத்திருக்கிறது. அந்த கூட்டணி என்பது ஆட்சி அமைக்கும் நிலையை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு அறுதி பெரும்பான்மையுடன் அந்த கட்சிக்கு த தன்னிச்சையாக ஆட்சி அமைக்கும் உரிமை கிடைக்காத ஒரு காரணத்தால் கூட்டணி கட்சிகளையே நம்பி இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பதவியேற்பு விழா என்பது எட்டாம் தேதிக்கு பதிலாக ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று கூறப்பட்டு வரும் இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளான ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த கட்சி, அதே போன்று பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த நிதிஷ்குமாரினுடைய கட்சி, அதே போன்று மதசார்பற்ற ஜனதா தள கட்சி கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த அந்த கட்சியும் மிகுந்த அழுத்தத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த முன்னாள் முதலமைச்சரும் மதசார்பற்ற ஜனதா தள கட்சியினுடைய தலைவருமாக இருக்கின்ற குமாரசாமியினுடைய அந்த கட்சிக்கு இரண்டு மக்களவை உறுப்பினர்கள் கிடைத்திருக்கிறது. அந்த கட்சியை பொறுத்தவரையில் தாங்களும் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்று ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ம மதசார்பற்ற ஜனதா தள கட்சியை பொறுத்தவரையில் முக்கிய அமைச்சரவை பொறுப்பு என்பது வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய அமைச்சரவை விவசாயத்துறை தனக்கு வழங்க வேண்டும் என்று குமாரசாமி பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த விவசாயத்துறையை பொறுத்தவரையில் பதினாறு உறுப்பினர்களை கொண்ட ஆந்திரா மாநிலத்தை தலைமையிடமாக கொண்ட தெலுங்கு தேசம், அது மட்டுமல்லாமல் பனிரெண்டு உறுப்பினர்களை கொண்ட பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகளும் அந்த இலாக்காக்களை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த மூன்று கட்சிகளில் எந்த கட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விவசாயத்துறை அமைச்சகம் ஒதுக்கப்படும் என்பதில் குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கட்சிகளும், அதாவது ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த சந்திரபாபு நாயுடுனுடைய கட்சம் கட்சி, அதே போன்று ஐக்கிய ஜனதா தள கட்சி, மதசார்பற்ற ஜனதா தள கட்சி ஆகிய மூன்று கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் தொடர்ந்து அந்த கட்சிகளுடைய தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எட்டாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த இந்த சூழ்நிலையில் அதாவது இந்த கூட்டணி கட்சி தலைவர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை இழுபறி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இந்த பதவியேற்பு விழா என்பது ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி போகும் என்ற ஒரு நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.